வணக்கம். டெல்லி பயணத்தை ரத்து செய்துவிட்டு நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எங்கு சென்றார் தெரியுமா? பரபரக்கும் அரசியல் களத்திற்கு நடுவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல். இந்தியாவில் கடந்த 2 மாதங்களுக்கும் மேலாக விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த லோக்சபா தேர்தல் நேற்றுடன் முடிவடைந்தது. இந்த நிலையில் நாளை மறுநாள், அதாவது ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாக உள்ளது. அதன்படி நேற்று மாலை டெல்லியில் India kootani கட்சி தலைவர்களின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செல்வார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கடைசி நேரத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களது டெல்லி பயணம் ரத்து செய்யப்பட்டது. முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு பதிலாக திமுக சார்பாக TR Balu MP அவர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டார். அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு காய்ச்சல் ஏற்பட்டதன் காரணமாகவே இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க முடியவில்லை என்று TR Balu அவர்கள் தெரிவித்தார். இதற்கிடையே நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திடீரென சென்னை அப்போலோ மருத்துவமனைக்கு வண்டியை விட்டுள்ளார். அங்கு மருத்துவமனையில் அறுவை சிகிச்சைக்கு பிறகு ஓய்வெடுத்து வரும் மதிமுக பொதுச் செயலாளர் vaiko அவர்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். அதாவது கடந்த மே மாதம் 25ஆம் தேதி மதிமுக கன்னியாகுமரி மாவட்ட செயலாளர் வெற்றிவேல் அவர்களது இல்ல திருமண விழாவில் பங்கேற்க மதிமுக பொதுச் செயலாளர் vaiko அவர்கள் திருநெல்வேலி சென்றார். அங்கு பெருமாள்புரத்தில் உள்ள தனது சகோதரர் ரவிச்சந்திரன் வீட்டில் தங்கியிருந்த போது திடீரென கால் இடறி கீழே விழுந்ததில் வைகோவின் தோள்பட்டையில் லேசான எலும்பு முறிவு ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து vaiko அவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். பின்னர் மருத்துவர்களின் ஆலோசனைப்படி மேல் சிகிச்சைக்காக சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து கடந்த மே 29ஆம் தேதியன்று vaiko அவர்களுக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. 40 நாட்கள் ஓய்வுக்கு பிறகு அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட தோள்பட்டை சரியாகி இயல்பு நிலைக்கு வந்துவிடும் என்று மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். முன்னதாக vaiko அவர்கள் இடறி விழுந்து தோள்பட்டையில் எலும்பு முறிவு ஏற்பட்டதாக தகவல் அறிந்ததுமே உடனடியாக வைகோவின் உடல்நலம் குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் துரை வைகோவை தொடர்பு கொண்டு விசாரித்திருக்கிறார். அப்போது தோள்பட்டையில் சிறிய அறுவை சிகிச்சை மேற்கொள்ள உள்ளதாகவும் பயப்படும்படி எதுவும் இல்லை என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் துரை vaiko அவர்கள் தெரிவித்தார். இதையடுத்து அறுவை சிகிச்சை முடிந்து vaiko அவர்கள் வீடு திரும்பிய பின் அவரை வந்து சந்திப்பதாகவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறியிருந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் டெல்லி பயணத்தை ரத்து செய்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திடீரென்று அப்போலோ மருத்துவமனைக்கு சென்று மதிமுக பொதுச் செயலாளர் vaiko அவர்களை நேரில் சந்தித்து உடல்நலம் குறித்து விசாரித்திருக்கிறார். அவரிடம் உடல்நிலை குறித்து கேட்டறிந்ததோடு சுமார் 15 நிமிடங்கள் பேசியிருக்கிறார் முதலமைச்சர் stalin. அப்போது லோக்சபா தேர்தல் முடிவுகள் வரப்போவது பற்றியும் இருவரும் சில நிமிடங்கள் பேசியதாக கூறப்படுகிறது. இம்முறை லோக்சபா தேர்தலில் 300க்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெற்று மீண்டும் பாஜக கூட்டணியை ஆட்சி அமைக்கும் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவித்து வரும் நிலையில் 295க்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெறும் என்று இந்திய கூட்டணியினர் நம்பிக்கை தெரிவித்து வருகின்றனர். நாளை மறுநாள் தேர்தல் முடிவுகள் வரக்கூடிய நிலையில் தேர்தல் பரபரப்புக்கு மத்தியில் நேற்றைய தினம் திடீரென அப்போலோ மருத்துவமனைக்கு வண்டியை விட்டு vaiko அவர்களை நேரில் சந்தித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நலம் விசாரித்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.